ஒரு பையன் செல்லமா ஒரு அணில் வளர்த்தானா. அந்த அணில் தான் உசுருன்னு இருந்தானா.
நம்ம ஆண்டவரை புரிஞ்சிக்கவே முடியலண்ணே.
என்ன புரிஞ்சுக்க முடியல?
நான் பரிசுத்தமாகவும் வாழணுமா, ஆனால் அந்த கேடுகெட்ட உலகத்துல தான் இருக்கணுமா? சின்ன பிள்ளைத்தனமா இல்லை?
நீ நடந்துக்கிற முறை தானே.
நான் ஆண்டவரை சொன்னேன்.
இப்போ என்ன சொல்ல வர?
அப்படி கேளுங்க, நான் அந்த உலகத்தில் வாழும்போது பிசாசோட மாயையினால இழுக்கப்படுவேன்னு ஆண்டவருக்கே நல்லா தெரியும். அப்படி இருந்தும் நோட் my point, ஏன் இந்த உலகத்தில் என்ன வச்சிருக்கிறாரு? ரட்சிக்கப்பட்டவங்களுக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கி அங்க வச்சு அவங்கள பரிசுத்தமா வாழ வச்சானே. நாங்க தான் ஆண்டவருக்கே ஐடியா கொடுப்போம்ல.
சவாலே இல்லாமல் கோழையாக சமாதி ஆகணுங்கிற.
புரியல
பாடுகளே இல்லாத சுய நிறைஞ்ச வாழ்க்கை, போராட்டமே இல்லாத சுகபோக வாழ்க்கை, அதை தானே கேட்குற?
அண்ணே. இல்லைண்ணே, பரிசுத்தமா வாழ்றது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? மொபைலை திறந்தாலும் பாவம், டிவியை திறந்தாலும் பாவம், பீச்சுக்கு போனாலும் பாவம், சர்ச்சுக்கு போனா கூட நாங்க இடர்ற மாதிரி தானே ட்ரெஸ் பண்றாங்க. இப்ப சொல்லுங்க, ஆண்டவர் இப்படியா மனுஷனை போராட விடணும்?
போராடாத, சரணடைஞ்சிரு. மாம்ச பலத்தில் வாழ்ந்த மண்ணைத்தான் கவ்வணும். அன்னைக்கு சமாரிய ஸ்திரீட்ட இயேசு கிறிஸ்து சொன்னது தான் இப்போ உன்கிட்ட சொல்கிறேன். உலகத்தோட தாகம் தணியணும்னா ஜீவ தண்ணீரை பருகிறது தான் ஒரே வழி.
உங்களை யார் திறந்து விட சொன்னது? யாரை கேட்டு திறந்து விட்டீங்க? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ச்சே, வாழே பிடிக்கலடா சாமி.
சாம் ஏன்டா கத்துறான்?
ஆரம்பிச்சிட்டானா?
சரி வா, என்னன்னு போய் பார்ப்போம்.
எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ?
சாமியா அவங்க அப்பாட்ட கத்திக்கிட்டு இருக்கான்.
அது ஒரு சப்ப மேட்ருனே. கூண்டுக்குள்ள வச்சு ஆசையா ஒரு அணில் வளர்த்தான் இந்த திருவளத்தான். அந்த அணில் அவங்க அப்பா திறந்து விட்டாரு. அதான் பிள்ளையாண்டா 2 நாளா அப்செட்டு.
ஓ வா, என்னன்னு போய் கேட்போம்.
கேப்போமா? அப்ப இவ்வளோ நேரம் என்கிட்ட கேட்டது?
சாம் என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லைண்ணே,
என்னன்னு சொல்கிறா?
நான் ஆசையாக வளர்த்த என்னோட அணிலை எங்கள் அப்பா திறந்து விட்டாருண்ணே. அது என்னோட அணில்ண்ணே, அவருக்கு என்னன்னு தெரியும் அதை பற்றி.
சேர்றா சேர்றா, அழுவாதடா.
அது என்னோட அணில்ண்ணே.
இதோ பார் சாம், கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு அது உன்னோட அணில்னு உரிமை கொண்டாடுறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. திறந்து விட்டாலும் அது உன்னை தேடி வந்தாதான்டா அது உன்னோட அணில்.
என்ன புரியுதா? நம்ம ஆண்டவர் 4 செவுத்துக்குள்ளே வச்சு பரிசுத்தத்தை கற்றுத்தருவர் இல்லைடா, நம்மளை உலகத்துக்குள்ளே அனுப்பி பிசாசுக்கு சவால் வர்றா.
நான் வாழும் இடங்களில் அழைப்பை மறவாமல் வெளிச்சம் கொடுத்திட விரும்புகிறேன். நற்செயல் செய்வதில் சோர்ந்து போகாமல் உம்மை போல் வாழ்ந்திட விரும்புகிறேன். அன்பு, சந்தோஷம், சாந்தம், சமாதானம் ஆவியின் கனி தர விரும்புகிறேன். கடைசி வரையில் நிலைத்து நின்றிட உமது ஆவியை விரும்புகிறேன், விரும்புகிறேன்.